Hi friends, welcome back to J P Janu's Kitchen. இன்றைக்கி நம்ம சுவையான கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சோம்பு இது மூணையும் போட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்து தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கருவாட்டை அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் அதோட முருங்கைக்காய் இது ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி இது மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காவை ஊற்றிக்கோங்க. புளி கரைசலையும் எடுத்து இதிலே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். சூப்பரான சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்களோட வீட்டில் இந்த கருவாட்டு குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.